நடிகர் திலகம் sivaji ganesan அவர்கள் நடித்த கலாட்டா கல்யாணம் என்ற திரைப்படம் உருவான ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். சென்னை அண்ணா நகரில் அமைந்திருக்கும் உலக வர்த்தக மைய கட்டிடம் மிகவும் புகழ்வாய்ந்த கட்டிடமாகும். ஏராளமான சினிமா படத்தின் படப்பிடிப்புகள் இங்குதான் படம் பிடிக்கப்பட்டுள்ளன. இந்த கட்டிடத்தின் உச்சியில் நின்று பார்த்தால் சென்னை நகரையே கழுகு பார்வையில் பார்த்து விடலாம். வளையம் வளையமாக சுற்றி மேலே ஏறுவது போன்ற கட்டமைப்புடன் வித்தியாசமாக மேலை நாட்டு பாணியில் உருவாக்கப்பட்ட கட்டிடம் இது. பல சிறப்புகள் கொண்ட இந்த கட்டிடத்தில் முதன் முதலாக படப்பிடிப்பு நடத்தப்பட்டது ஒரு சிவாஜியின் படம்தான். அது என்ன படம், என்ன காட்சியை அங்கு எடுத்தார்கள் என்பதை சொல்லும் முன்பு ஒரு விஷயத்தை சொல்லியாக வேண்டும். அதாவது, தமிழக அரசுக்கு நிதி திரட்டி கொடுப்பதற்காக சினிமா கலைஞர்கள் எல்லாம் இணைந்து ஆறு ஊர்களில் நட்சத்திர இரவு நடத்தினார்கள். இந்த நிகழ்ச்சி நடிகர் திலகம் sivaji ganesan, இயக்குனர் ஸ்ரீதர் தலைமையில் நடத்தப்பட்டது. இந்த நட்சத்திர இரவில் ஒரு காமெடி நாடகமும் நடத்தினார்கள். அவசர அவசரமாக சித்ராலயா கோபு எழுதிய நாடகம் இது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடன் நிறைய நடிகர் நடிகையர் நடித்த நாடகம் இது. இந்த நாடகத்திற்கு அதிக வரவேற்பு கிடைத்தது. இந்த நாடகத்தை ஒரு சினிமாவாக எடுத்தால் என்ன என்று ஒரு ஐடியா சிவாஜிக்கு பிறக்க அதை சினிமாவாகவும் எடுத்தார்கள். இந்த திரைப்படத்தின் திரைக்கதை காட்சிகள் படத்திற்கு பெரிய வெற்றியை கொடுத்தது. இந்த திரைப்படத்தில்தான் முதன் முதலாக ஜெயலலிதா சிவாஜிக்கு ஜோடியாக நடித்தார். சிவாஜி ஜெயலலிதாவை திருமணம் செய்ய விருப்பப்பட்டு ஜெயலலிதாவின் அப்பாவான தங்கவேலுவிடம் இது பற்றி பேச, அப்போது தங்கவேலு, எனக்கு நான்கு பெண் பிள்ளைகள், அவர்கள் நாலு பேருக்கும் ஒரே மேடையில் திருமணம் நடத்த விரும்புகிறேன், அப்போதுதான் இது நடக்கும் என்று சொல்லிவிடுவார். சிவாஜியோ தன்னுடைய திருமணம் சீக்கிரம் நடக்க வேண்டும் என்பதற்காக மற்ற மூன்று பெண்களுக்கும் மாப்பிள்ளை தேடி பிடித்து அலைவதுதான் கதை. சிவாஜியுடன் ஜெயலலிதா, நாகேஷ், மனோரமா, ஷோ, தங்கவேலு, சச்சு, கோபாலகிருஷ்ணன் முதலானோரும் நடித்திருந்தனர். எல்லா பெண்களுக்கும் மாப்பிள்ளை பிடித்தவுடன் அவர்களின் ஜாலியை உற்சாகத்தை காட்ட ஒரு பாடல் வைத்தால் நன்றாக இருக்குமே என்று முடிவு செய்யப்பட்டது. இந்த நான்கு ஜோடிகளும் பெரிய ரகளையாக ஆடி பாடுவது போன்ற பாடல் காட்சி பாடல் உருவானது. இந்த திரைப்படத்தின் இயக்குனரான சி வி ராஜேந்திரன் இந்த பாடல் காட்சியை அதுவரை படம் பிடிக்கப்படாத இடத்தில் எடுக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். நடிகர் திலகம் சிவாஜியிடமும் இது பற்றி பேசினார். சிவாஜியும் ஓகே சொல்லிவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்றைய துணை குடியரசுத் தலைவர் வி வி கிரி தமிழகத்தின் முதலமைச்சரான அண்ணாவின் முன்னிலையில் உலக வர்த்தக கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டது. அப்போதுதான் கட்டி முடிக்கப்பட்ட இந்த உலக வர்த்தக மைய கோபுரத்தில் வைத்து இந்த பாடல் காட்சியை எடுத்துவிடலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. அதன்படியே சிவாஜி, ஜெயலலிதா, நாகேஷ், சச்சு மற்றும் குழுவினர் ஆடி பாடும் பாடலை படமாக்கினார்கள். இந்த கட்டிடம் திறக்கப்பட்டது ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில்.
இங்கு படமாக்கப்பட்ட முதல் படமான இந்த திரைப்படம் வெளியானது பன்னெண்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டில். உலக வர்த்தக மைய கட்டிடத்தில் படமாக்கப்பட்ட முதல் திரைப்படம் கலாட்டா கல்யாணம் என்பது இன்னொரு சிறப்பு. படத்தின் கிளைமாக்ஸுக்கு முன்பு வரும் பாடலான எங்கள் கல்யாணம் கலாட்டா கல்யாணம் என்ற பாடலாகும். நகைச்சுவைக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட கலாட்டா கல்யாணம் என்ற திரைப்படம் நூறு நாளை தாண்டி ஓடிய வெற்றி திரைப்படமாகும். கலாட்டா கல்யாணம் என்ற இந்த திரைப்படத்திற்காக ஜெமினி மேம்பாலம் அருகில் பெரிய பேனர் வைக்கப்பட்டது. அந்த பேனரில் சிவாஜியின் தலையை மட்டும் போட்டு ஜெயலலிதா படுத்துக்கொண்டே போனில் பேசுவது போல படம் வரையப்பட்டிருந்தது. எல்லோரையும் கவரும் வண்ணம் இந்த பேனர் இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.